ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறது என்னன்னா அபிராமி அந்தாதி பாடல். ஆண் குழந்தைகள் பிறக்கணும்னு நினைக்கிறவங்க அபிராமி பட்டர் எழுதின இந்த பாடலை படிக்கலாம். இப்போ இந்த பாடலை பார்ப்போம். ககனமும் வானமும் புவனமும் காண வில்காமன் அங்கம் தகனம் முன் செய்த தவ பெருமார்க்கு தடக்கையும் செம்முகமும் முன் நான்கு இரு மூன்றென தோன்றிய மூதறிவின் மகனும் உண்டாய்து அன்றோ வள்ளி நீ செய்த வல்லவமே. இப்போ இந்த பாடலுக்கான பொருள் பார்ப்போம். ககனமும் அப்படின்னா அபிராமி அன்னையே, ககன வெளியில இருக்கிற உலகமும் வானமும் அப்படின்னா வானவர்கள் இருக்கக்கூடிய இந்திரலோகமும் புவனமும் அப்படின்னா இந்த பூலோகமும் காண will common அப்படின்னா எல்லா உலகமும் பார்க்கிற மாதிரி வில்லேந்திய காமனை அங்கம் தகனம் முன் செய்த அப்படின்னா அவனோட உடலை முன்பு எரித்த தவ பெருமார்க்கு அப்படின்னா சதா காலமும் தவம் செஞ்சிட்டு இருக்கிற சிவபெருமானுக்கு தடக்கையும் செம்முகமும் அப்படின்னா வலிமை பொருந்திய கரண்களும் செம்மையான முகமும் முன் நான்கு அப்படின்னா மூன்று பெருக்கல் நாலு அதாவது பனிரெண்டு கைகள் கொண்ட இரு மூன்றென தோன்றிய அப்படின்னா ரெண்டு பெருக்கல் மூன்று அதாவது ஆறு முகங்களும் கொண்டு தோன்றிய மூதறிவின் மகனும் உண்டாய்து அன்றோ அப்படின்னா ஞான பண்டிதனா ஒரு மகன் தோன்றினான் இல்லையா, வள்ளி நீ செய்த வல்லவமே அப்படின்னா அப்படி ஒரு மகனை தோற்றுவிக்க கூடிய சக்தியை இவனுக்கு கொடுத்ததே நீதானமா. ஓகே நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.